அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாடுகளில் எனக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு கண் மங்கலாக தெரிஞ்சது. அப்போ நாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்ங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்ததுனால நான் வந்து அல்லாடுகளில் கண் ஆப்ரேஷன் பண்ணுவதற்காக வேண்டி வந்தேன். அப்பொழுது அங்கே அவங்க ந நடந்துக்கிட்ட முறையும் நல்லா நன்றாக பார்த்தாங்க. அதே சமயத்தில் வந்து பிற மக்களும் நான் எனக்கு கிடைச்ச அனுபவத்தை பிற மக்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இதை சொல்கிறேன். அதில் என்னன்னு சொன்னால், மெயின் என்னன்னு சொன்னால், ரொம்ப மங்கலாக ரொம்ப நாளாக இருந்தது. ஆனால் நாம் அதை பெருசாக நினைக்கல. ஆனால் அதே சமயத்தில் இங்கே ஆப்ரேஷன் அல்லாடுகளில் பண்ணாங்க. ஒரு கண் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. அந்த ஒரு கண் பண்ணும்போது பண்ணிவிட்டு நான் வெளியே வந்து ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சுட்டு அந்த டேப் ஒட்டினதை பிரித்தாங்க. பார்த்தா என்னோடய கண்ணுக்குள்ளே ஒரு டியூப்லைட் வச்ச மாதிரி அவ்வளோ வெளிச்சமாக இருந்தது அல்லாடவில். மாஷா அல்லாஹ், அது பெரிய மனசுக்கு திருப்தியாக இருந்தது. ஏன்னு சொன்னால், போன ரம்லானில் இந்த கண்ணு வலினால சரியாக நான் குரான் ஓத முடியல, அது பெரிய சிரமமாக போச்சு. கண்ணாடி போட்டும் கூட நான் ஓத முடியல. அப்போ இந்த வர்ற வருஷம் நல்ல விதமாக ஓதிக்கலான்னு என்னோடய மனசில் இருந்துச்சு. அதே மாதிரி எல்லாருக்கும் யார் யாருக்கெல்லாம் இந்த கண்ணு மங்கலாகவோ அல்லது கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருந்தாவோ இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து அணுகலாம். என்னன்னு சொன்னால், அதனால பெரிய பிரயோஜனமாக இருக்கும். பெரிய பிரயோஜனம் அல்லாடுகளில் எனக்கு வந்து நிறையா விஷயங்கள் டாக்டருடைய அனுபவங்கள் இருக்குது. அதிலேயே மன நிறைவாக நடந்தது இந்த கண் ஆப்ரேஷன் தான். மறாவது இப்பொழுது ரெண்டாவது கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்தேன். வந்தவொடனே ரொம்ப நல்லா அல்லாடுவில் ரொம்ப பிரைட்டாக இருந்தது, நல்லா தெளிவாக எல்லாமே தெரிஞ்சுது. அதே சமயத்தில் கண் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நேரம் எவ்வளோன்னு சொன்னால் அதிகபட்சம் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான். அல்லாடுகளில் எந்த விதமான பிரச்சனையும் நானும் எனக்கு மங்கலாக தெரிஞ்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் உடனே செஞ்சுட்டு செய்ய செய்யறதுக்கு அணுகிட்டேன். அப்போது என்ன ஆச்சுன்னு சொன்னால், அந்த வலியோ அல்லது கஷ்டமோ அல்லது ஊசியோ எதுவுமே பிரச்சனை இல்லாமல் நீட்டாக போனவுடனே செஞ்சு விட்டாங்க. நான் முதல்ல டெஸ்ட்டு பண்ணினேன். டெஸ்ட் பண்ண முன்னாடி உங்களுக்கு கண்புரை இருக்குது, நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து நண்பர்கள்ட்ட ஆலோசனை பண்ணும்போது உடனே செய்கிற மாதிரி அல்லாடவரில் ஏற்பாடு பண்ணோம். பண்ணோன்னா அல்லாடவரில் செஞ்சிட்டோம். செஞ்ச முன்னாடி இப்பொழுது பார்த்தோம்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக போச்சு. ஒரு கடையில் போய் ஒரு ஒரு சாமானை வாங்குறதுக்குள்ள நேரம் தான் நடந்துச்சு. அல்லாடவரில் அது ரொம்ப பிரயோஜனமாகவும் இருந்தது. இதே சமயத்தில் இதை பார்க்கக்கூடியவங்க எல்லாமே அல்லாடவரில் அது அணுகி இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கண்ணில் ஏற்படக்கூடிய அந்த இதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். இதே அதே சமயத்தில் நாம் வந்து இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற அது அனைத்து பள்ளியிலும் இதை ஏலான் செய்யலாம். ஏலான் செஞ்சு, ஏன்னா வழி தெரியாத மக்கள் நிறையா இருக்கிறாங்க. வழி தெரியாத மக்கள் வெளியே போனச்சுன்னா கண்ணா பின்னான்னு கை எல்லாம் செலவு, மற்ற செலவுகளெல்லாம் அதிகமாக வரும், கண்ணா பின்னான்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதே சமயத்தில் நம்ம இது மூலிமா அணுகும் போகும்போது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், நல்லா இருக்கும். என்ன இப்படி செய்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது, ஆனால் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப மாஷா அல்லாஹ் அல்லாடூரில் வந்து எனக்கு எழுத்து எதுவுமே இனி தேவையில்லாதங்கிற மாதிரி ஒரு சு கண்ணாடியோ எதுவுமே தேவையில்லாத மாதிரி சொன்னாங்க. அவங்க கொடுக்குற மருந்தை வந்து சரியாக ஃபாலோ பண்ணணும், அதுதான் மெயின் பிரச்சனை. ஒரு சிலர் ரொம்ப அசால்ட்டாக இருந்துக்கிட்டு மருந்து சரியாக ஊற்றாமல் இருந்து மறுபடியும் அவங்களுக்கு போகும்போது அவங்கள சிரமப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஆனால் அதே சமயத்தில் நான் வந்து அல்லாடூரில் வீட்டில் ரெகுலராக நீட்டாக மருந்து ஊற்றுனாங்க. இங்கே வந்து நேற்று நேற்று வந்தேன் நேற்று வந்தேன் வந்தவொடனே அவர் டாக்டர் செக்கப்புக்காக வந்தேன். வந்தவொடனே சொல்லிட்டார், ரொம்ப அருமையாக இருக்குங்க, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், அடுத்த கண்ணுக்கு இதே மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மறுநாள் இன்றைக்கி ஆப்ரேஷனுக்கு டேட் கொடுத்து இன்றைக்கி அல்லாடூரில் இப்போ செஞ்சுட்டு இப்போ வந்து உக்காந்துருக்கிறேன். ரொம்ப திருப்தியாகவும் மன நிறைவாகவும் இருக்குது. இவ்வளோ ரொம்ப ஈஸியாக அப்படிங்கிறது அது சே போயிட்டு வந்தவனாடு தெரியுது. அதனால் அதே சமயத்தில் இங்கே மஸ்ஜிது சேவைக்குழுவுடைய திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூரில் மாதத்தில் கடைசி வாரம் நடக்குது. அதனுடைய கேம்ப் வச்சுருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை, கடைசி ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாடூரில் செஞ்சுட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸி. அதுக்குண்டான எல்லா ஹெல்ப்பும் அவங்க அவங்களே பண்ணிடுவாங்க. நாம் திணற வேண்டியதில்லை, சிரமப்படவும் வேண்டியதில்லை. எவ்வளோ இதாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த அதே மாதிரி இங்கேருந்து போகிற ஆளு எல்லாம் மரியாதையோடு அந்த ஆஸ்பத்திரியில் நல்லா கவனிக்கிறாங்க, நல்லா நல்ல மனசார நல்லா பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் அதை பயன்படுங்க இன்ஷா அல்லாஹ். அதனுடைய ப பிரயோஜனத்தை தான் நீங்களும் பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மஸ்ஜிதுகளிலையும் ஜும்மா நேரத்தில் ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் செய்யுங்க. அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த அறிவிப்பை கொண்டு போய் சேர்த்துங்க. அது என்னென்னா, கண்புரை அறுவை சிகிச்சையை முற்றிலும் இலவசமாக நம்முடைய மஸ்ஜிது சேவை குழு திருப்பூர் பெரிய பள்ளிவாசலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் மாதத்தில் நான்காவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கு இந்த கேம்ப் நடக்குது. இந்த கேம்பில் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த அறுவை சிகிச்சை முற்றிலும் இலவசம். ஸோ அப்படி ஒரு அறுவை சிகிச்சையை செஞ்சுட்டு வந்து வந்த உடனேயே அவங்களுடைய அனுபவத்தை தான் அவங்க வந்து ரொம்ப மனப்பூர்வமாக சொல்லியிருக்காரு, ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்காரு. அதில் சொன்ன விஷயம் என்ன, போன முறை எனக்கு குரான் ஓத முடியலையேன்னு கவலைப்பட்டேன், இப்போ பளிச்சுன்னு தெரியுது குரான் ஓதுறேன் அப்படின்னு. உங்கள் மூலிமா யாராவது ஒருத்தர் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த யாராவது ஒரு சகோதரருக்கு அது மாதிரி கண்ணு பிரகாசமாக தெரிஞ்சு அதன் மூலியமாக அவர் மன சந்தோஷப்பட்டால் அந்த நன்மை உங்களுக்கு இம்மையிலையும் கபருலையும் மகஷர்லையும் வந்து கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவையும் பகிருங்க, ஜும்மாலே அறிவிப்பு செய்யுங்க, உங்களுடைய தெருக்களில் உள்ள மக்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துங்க. ஒவ்வொரு மாதமும் நான்காவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் பெரிய பள்ளிவாசலுக்கு அருகாமையில் உள்ள எம்எஸ்கே அலுவலகத்தில் இலவச கண் அறுவை கண் புரை அறுவை சிகிச்சை முகாம். நன்றி, மகிழ்ச்சி.